இந்த ஆண்டவர் தைலத்தை இப்படி கண்ணில் ஒரு சொட்டு விட்டாவே போதும். இப்படி ஒரு சொட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். இதில் ஒரு சொட்டு விட்டுருங்க, இப்படி ஒரு சொட்டு விட்டுருங்க. விட்டுட்டு
அவர் சொன்ன மாதிரி அந்த ட்ராப்ஸை விட்டு அந்த மசாஜ் செஞ்சு பின்னாடி மட்டும்தான் இப்போ கரெக்டான பலன் தருது.
தருது.
ஆனால் இந்த ட்ராப்ஸை விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்ணில் இருக்கிற டஸ்ட்டு நம்ம அந்த ட்ராப்ஸை விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு கண்ணை சுத்தமாக கழுவிட்டு பார்த்தீங்கன்னாவே பவராக தெரியுது.
செக்கிங் வந்திருக்காங்க. இப்போ கண் எப்படி இருக்கு, முன்ன மாதிரி இருக்கா, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்க வந்திருக்காங்க. இப்போ அவருக்கு சிகிச்சை தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சார் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. இந்த ட்ராப்ஸை வந்து எனக்கு வாங்கிட்டு அப்பாவுக்கு விட்ட பின்னாடி அவர் பார்த்தீங்கன்னாக்கா கிளியரன்ஸாக பார்வை தெரியுது, தூரத்தை பார்வை மினு மினுன்னு தெரியுதுன்னு சொல்லுவா. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பளிச்சுன்னு தெரியுது, கிட்ட பார்வை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அப்படி.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சிவநாராயணதாஸ். நண்பர்களே, இவருக்கு கண்ணில் 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியா இன்ஃபெக்ஷன் ஆகி கண் பார்வையே சுத்தமா போயிட்டு கண் பார்வை எங்க போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லி நிறைய டாக்டர்களும் போய் பார்த்துருக்காங்க. அப்புறமா அந்த பார்வை எப்படி வந்துச்சு, இவர் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா இருக்காரு, அவர் செக்கப் கோசரம் வந்திருக்காரு. திருப்பவும் இவர்கிட்ட இந்த கண் மருந்து வர்றது எப்படி அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம அவர்கிட்ட ஒரு ஃபீட்பேக் கேட்கலாம். இப்போ கண் சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்க இந்த ஆண்டவர் தைலத்தை இப்படி கண்ணில் ஒரு சொட்டு விட்டாவே போதும். இப்படி ஒரு சொட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான். இதுல ஒரு சொட்டு விட்டுருங்க, இப்படி ஒரு சொட்டு விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க நான் சொல்ற அந்த ஒருவேளை உங்களுக்கு எதுவுமே அந்த வர்ம புள்ளிகள் தெரியலன்னா இந்த கண்ணை இப்படி பாத்தீங்கன்னாக்கா நீவி கொடுக்கலாம். அதாவது மிதமான அழுத்தத்துல இப்படி நீவி கொடுக்கலாம். நீவி கொடுக்கும்போது அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸா இருக்கும். இல்ல ஒருவேளை உங்களுக்கு வர்மக்கலையில ட்ரீட்மெண்ட் தெரியுதுன்னா நகை இருக்கக்கூடாது. கையில நகை இல்லாம பாத்தீங்கன்னா இங்க ஒரு வர்ம புள்ளி இருக்கும். இதை இவ்வளவு ப்ரெஷர்ல கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புல ரத்த ஓட்டம் சீரா பாயும். அப்படி பாயும் போது கண் பார்வை தெளிவா அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதோடு சேர்த்து உள்ளுக்குள்ளும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மருந்துகளையும் அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதாவது இம்யூனிட்டி பவர் தரக்கூடிய மருந்துகளையும் கொடுக்கணும். இங்க பாத்தீங்கன்னாக்க நட்சத்திர கால வருமோ, இது ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். இப்படி உள்ள விட்டு பாத்தீங்கன்னாக்கா இப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், இப்படி ப்ரெஷர் பண்ணணும், ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் பர்சன் பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது. இது வர்மக்கலை தெரிஞ்சு ஒரு ஆளாக தான் செய்ய முடியும். நார்மல் பர்சன் நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாவே போதுமானது. இப்படி பண்ணிட்டு நரம்புகளை பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்து விடணும், இப்படி இழுத்து விடணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வர்ம புள்ளி இருக்கு. இந்த வர்ம புள்ளியும் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டர்னேட் பண்ணி இப்படி இழுத்து விடணும். இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி அந்த காது ஓரமா அவர் வர்ற மாதிரி இந்த வர்ம புள்ளிகள் இப்படி இழுத்து விடணும். இங்க பாருங்க, இப்படி இப்படி வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணிட்டு இப்படி நல்லா பண்ணிட்டு அவர் ரிலாக்ஸ் பண்ணிடணும். ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா இப்படி மட்டும் பண்ணீங்கன்னா போதுமானது. இப்படி ஒரு 10 முறை, இப்படி ஒரு 10 முறை பண்ணணும். சூரியன் உதிச்ச பின்னாடி கண் மருந்து விடுங்க, சூரியன் மறையத்துக்கு முன்னாடி கண் மருந்து விடுங்க. இப்படி பண்ணாவே பாத்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆயிடுவார். இப்ப கண் மருந்து விட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வெளியே வேலைக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா பச்சை தண்ணியில கண்ணை கழுவிக்கலாம். அதே மாதிரி இளவெயில் சூரியன் உதிச்சு வரும்போது வெறுங்கண்ணால் பாருங்க. அந்த காலத்துலலாம் சூரிய ஒளியில வெறுங்கண்ணால பார்த்தாங்க, சூரிய ஒளியில வேலை செஞ்சாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வரல. இந்த காலத்துல சூரிய ஒளியே யாரும் பாக்குறது இல்ல பெருசா. அதனாலதான் நிறைய கண் பிரச்சனை வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன். கண் கழுவும் முறையும் இருக்கு. அந்த கண் கழுவும் முறையும் பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கண் கழுவும் முறையில ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வு தரும். அதே மாதிரி விட்டமின் ஏ, விட்டமின் இ அதிகமா உள்ள காய்கறிகள், பழங்களை அதிகமா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, vitamin C, vitamin A, vitamin E அதிகமா உள்ள பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் நிறைய எடுத்துட்டு வரலாம். இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு மருந்து விட்டாச்சு. இன்னொரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு இவரை கண்ணை கழுவ சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்து இவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். கண் கழுவுத பார்த்துருப்பீங்க. இப்போ ஐயாக்கு என்ன பிரச்சனை இருந்தது, அது எப்படி சரியாச்சு, இப்போ ஏன் திருப்பி செக்கப் வந்திருக்காரு அப்படின்ற எல்லா தகவலையும் இவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா, ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக இங்க இன்னைக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்தீங்க?
வணக்கம், சொல்லுங்கள். அதாவது வந்து அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக வந்து பார்வையே மங்கலாகிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதனால் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெளிச்சத்தை கண்டாவே வந்து அப்படியே மப்பிள் ஆகிடுவார், கண்ணு அவ்வளோ திறக்கவே மாட்டா. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. இந்த ட்ராப்ஸை வந்து எனக்கு வாங்கிட்டு அப்பாவுக்கு விட்ட பின்னாடி அவர் பார்த்தீங்கன்னாக்கா கிளியரன்ஸாக பார்வை தெரியுது, தூரத்தை பார்வை மினுமினுன்னு தெரியுதுன்னு சொல்லுவா. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பளிச்சுன்னு தெரியுது, கிட்ட பார்வை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அப்படி அதுக்கப்புறமா தான் நான் வாங்கி யூஸ் பண்ணேன்.
ஓ, அப்ப நீங்க வாங்கிட்டு உங்களுடைய அப்பாவுக்கு தான் விட்டீங்க.
ஆமாம், எனக்கு விடலை நம்பிக்கை அப்பா ஃபஸ்ட்டு இல்லை.
அப்ப உங்களுக்கு விடல. ஆ. ஓ
சரி, அப்பா வந்து என்ன சொன்னா, அப்படியே நான் வயசான ஆள் தானே, நான் செக் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து உனக்கு நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா. அப்படி அவருக்கு குணமான பின்னாடி தான் அதுக்கப்புறமா தான் நானே எடுத்து யூஸ் பண்ணேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் லேசர் பண்ணியிருக்கேன். பண்ணியிருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக பவர் குறைஞ்சி வந்துருச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா லேசர் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, மறுபடியும் பண்ணாலும் இது பவர் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மின்னு சொல்லிட்டா அப்படி. அதனால சரி அப்பாவுக்கு விட்ட இந்த ட்ராப்ஸவே நாமளும் விட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ராப்ஸை நான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க கண் அமைச்சல் எடுக்கும், சைடில் பார்த்தீங்கன்னாக்க கண் எரிச்சல் எடுத்துகிட்டே இருக்கும். அதை வந்து கையை வச்சு தேய்க்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கல் வந்து கண்ணுக்குள்ளே போச்சுனாக்கா எப்படி டஸ்ட்டு உறுத்துதுங்களோ அது மாதிரி உறுத்திட்டே இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் தூங்கி எழுந்துங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டஸ்ட்டு படிஞ்சிட்டாவே எப்படி கண்ணை முழிக்க முடியாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில டைமில் பார்த்தீங்கன்னாக்கா மாலை நேரத்தில் கூட வந்து திடீர்னு எழுந்துங்கன்னா அந்த கண் பார்வை பார்க்க முடியாது. ஆனால் இந்த ட்ராப்ஸை விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்ணில் இருக்கிற டஸ்ட்டு நம்ம அந்த ட்ராப்ஸை விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு கண்ணை சுத்தமாக கழுவிட்டு பார்த்தீங்கன்னாவே பவராக தெரியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து அந்த கூலிங்கான அந்த ஒரு இது தெரியுது, உணர்வு தெரியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் வந்து அந்த கண்ணில் எப்படி அறுக்குது இல்லைங்களா, அது வந்து அந்த அறுக்கிற இதே இல்லை.
இப்போ டாக்டர் இவரை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. டாக்டர் ரவிச்சந்திரன் எம்டி சார் பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட் இப்போ எப்படி இருக்காரு அப்படின்றத நாடி பிடிச்சி பார்க்கறாரு. அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி இருக்குன்றத பேஷண்ட்டுக்கு கேட்டார். இவ்வளவு நேரம் நிறைய நேரம் பேசினாரு. இப்போ சார் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நேரம் பேசியிருந்தாரு, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருந்தாரு. இப்போ ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கினாரு. இப்போ அவருக்கு சிகிச்சை தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சார் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா சித்தாவில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹோமியோபதியில் எம்டி மதிப்புக்குரிய மருத்துவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். சார், இப்போ உங்களுடைய டீம் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ சித்தாவில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்னன்னா தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரு, இப்போ மெடிசன் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தேவையில்லை.
சார், இவருக்கு நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க? இவருக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் திரும்பி தொடர்ந்து தருவீங்களா இல்ல வேண்டாம்னு சொல்றீங்களா?
ஆக்சுவலாக வந்துட்டு இவருடைய கண் பிரச்சனைக்கு வந்துட்டு சித்தா மருந்து கொடுத்தது, ஹோமியோபதி கொடுத்துருந்தது. அவருக்கு வந்து கண் புரை, கண் பார்வை கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடமாக பார்வையே இல்லைன்ற மாதிரி இருந்தார்.
ஆமா, அது மப்புல தெரியுது, டல்லா இருந்தது.
ஆமாம், டல்லாக இருந்தது. ப்ளஸ் வந்து டபுளாக இருக்கும். இப்போ என்னுடைய தூர பொசிஷன், தூரமாக இருக்கிற பொருள் தெரியல, கிட்ட இருக்கிற பொருள் தெரியல, ரொம்ப படிக்கிறதுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொந்தரவு இருந்தார். ஸோ அவருடைய இத்தனை பிரச்சனைக்கும் வந்துட்டு மற்ற ஐ ஸ்பெஷலிஸ்ட் போய் பார்க்கும்பொழுது இதுக்கு ஒரே தீர்வு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் விளைவாக அவருக்கு கண் உள்ளே இருக்கிற கண் ப்ரெஷர் சொல்லுவாங்க, குளுக்கோமா சொல்லுவாங்க. அந்த குளுக்கோமா பிரச்சனை plus optic nerve damage, optic நர்வில் அவருக்கு டேமேஜ் ஆகிட்டு இருந்தது பை ஸ்கேனில். ஸோ அந்த ஆப்டிக் நர்வ் டேமேஜ் ப்ளஸ் வந்துட்டு குளுக்கோமா, இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சித்தா மருந்து ப்ளஸ் ஹோமியோபதி மருந்து கொடுத்த பிறகு அவருக்கு டோட்டலாக இப்போ வந்து நல்ல விஷயம் கிடைச்சிது. இப்போ தூரமாக இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் தெரியுது, கிட்டையும் நல்லா ஈஸியாக படிக்க முடியுது. முன்னாடியெல்லாம் அந்த கண் மருத்துவர்கள் வந்து கண்ணாடி போட்டால் தான் உங்களுக்கு பார்க்க முடியும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இது. சித்த மருந்து ப்ளஸ் ஹோமியோபதி மருந்து இன்டகிரேட்டாக கொடுக்கும்போது அவருக்கு ஃபுல் குணமாயிட்டு இப்போ அவருக்கு வந்து கண்ணாடி யூஸ் பண்ண வேணான்ற லெவலில் வந்துட்டு இப்போ நல்லா இருக்குது. இல்லை கண்ணு இனிமேல் உங்களுக்கு பார்வையே வராது அப்படிங்கிற லெவலில் யாராவது கண் மருத்துவர் சொன்னாலையும் அதை குணப்படுத்த அளவுக்கு எங்ககிட்ட மருந்துகள் இருக்குதுன்ற தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க ஐயா. ஏன் நேயர்களே, உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்க சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இது போல உள்ள அற்புதமான மருத்துவ முறையில சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு தான் வராங்க. அதாவது நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள் கண்டினியூ பண்ணுங்க, கண் மருத்துவர்கள் கொடுக்குற ட்ராப்பை விட்டுட்டு வாங்க, அந்த சிகிச்சையும் எடுங்க. அதோடு சேர்த்து நீங்க இங்க வந்து பாருங்க. இங்க ஐயா சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதியில சிறப்பான சிகிச்சைகள் இருக்கு. நேயர்களே, டாக்டர் சொல்றத கேட்டிருப்பீங்க,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ராப்ஸ் விடும் போது ஐயா வந்து எனக்கு ஒரு எளிய முறையில் சொன்னா அப்படி, ஃபஸ்ட்டில் இந்த ட்ராப்ஸை மட்டுமே விட்றீங்க, இது உங்களுக்கு பலன் தருதான்னு கேட்டா அப்படி இல்லைங்களே, ஒன்றும் தெரியல. கண்ணில் வந்து அந்த ட்ராப்ஸ் விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறுத்துட்டு போகிறது மட்டும் தான் தெரியுது, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸ் வரையுமே உள்ளே இருந்து அறுத்து எடுக்குதுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மப்புலாக தெரியுதுங்க, இதுக்கு மேலே எதுவும் தெரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் சொன்னா அப்படி, வர்ம புள்ளின்னு ஒன்று தெரியுமான்னு கேட்டா அப்படி தெரியலைங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சொன்னா அப்படி, இந்த மாதிரி வந்து செஞ்சு காமிச்சா அப்படி, இப்படி செய்யும் போது மட்டும்தான் உங்களுடைய நரம்புலேருந்து பின்னாடி அந்த ரத்த ஓட்ட மண்டலத்துலேருந்து சீரடையும், அதனால் உங்களுக்கு பார்வை தன்னால் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அப்படி. அவர் சொன்ன மாதிரி அந்த ட்ராப்ஸை விட்டு அந்த மசாஜ் செஞ்சு பின்னாடி மட்டும்தான் இப்போ கரெக்டான பலன் தருது.
தருது. இப்போ அவர் துணை மருந்தாக கொடுத்ததெல்லாம் கூட கண்டினியூ பண்ணுறீங்க, எடுத்துருக்கிறீங்க.
ஆனால் கண்டினியூ பண்ணுறேங்க, எடுத்துருக்குறேன்.
இப்போ எதுக்காக திருப்பி டெஸ்ட்டுக்கு வந்தீங்க? ஏன் திருப்பியும் எப்படி கண்ணு இருக்கு நல்லா இருக்குன்னு செக் பண்ணி பார்க்க வந்தீங்களா, இல்லை சும்மா பார்த்துக்கலான்னு வந்தீங்களா?
அப்படி இல்லை, மறுபடியும் வந்து நம்ம பார்வை ரொம்ப மறுபடியும் பின்னோக்கி போயிட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்து வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குதே தவிர குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லை, நல்லா தான் இருக்குது.
இல்லை, இப்போ அதை விட இப்போ நல்லா தான் இருக்கீங்க. ஓகே. இப்போது நேயர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிட்ட பார்வை கண்ணாடி போடுறாங்க, தூர பார்வை கண்ணாடி போடுறாங்க, கண்ணில் குளுக்கோமா இருக்குன்றாங்க, ப்ரெஷர் இருக்குன்றாங்க, புற வளர்ந்து இருக்குன்றாங்க, அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்றாங்க.
ஆமாம்,
இவங்களுக்கு உங்களுடைய சார்பாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னாக்க இந்த ட்ராப்ஸை எடுத்து கரெக்டான முறையில் வந்து ஒரு மாதமாவது யூஸ் பண்ணணும்.
ம்
இந்த ஒரு மாதம் யூஸ் பண்ணால் மட்டும்தான் இதனுடைய இது ப்ராப்ளம் என்ன, இது எதனால் நமக்கு இருக்குது, ரெண்டாவது என்னென்ன நம்ம கண்ணில் உள்ள வந்து எரிச்சல் அடங்குறது, கண்ணுக்கு கூலிங்காக இருக்கிறது, பின்னாடி வந்து நமக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த பின்னாடி மண்டையில் இப்படி பிடிச்சி அழுத்துனுங்கன்னாவே சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க கண்ணில் வந்து அந்த மங்கிறது தெரியும்.
ம்
அந்த வலியெல்லாம் எதுவுமே இருக்காது.
ம்
இந்த ட்ராப்ஸை நம்ம விட்டாதான் அதனுடைய அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ புதுசாக வாங்கி யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது என்ன எல்லாரும் வாங்குறது தானே, நாமளும் விட்டு பார்ப்போம் அப்படின்வாங்க. ஒரு 4 நாள் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க, மறுபடியும் போய் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. டாக்டர் எல்லா அறிவுரையும் சொல்லுவாங்க, ஒரு 10 நாள் யூஸ் பண்ணுவாங்க, மறுபடியும் மறந்துடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம குணமாகிற வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு மாதம் யூஸ் பண்ணாவே அவங்க வந்து அவங்களாவே வந்து இதை மருந்தை வாங்கிக்குவாங்க, இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும்.
ஓ, அந்த ஒரு மாதம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கின்றீங்க. ஓ, ஏன் உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட மாட்டோம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இங்கே கொடுக்குற சிறப்பான சிகிச்சைகளை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. கண் சார்ந்த பிரச்சனை உள்ள உங்களுடைய ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், குடும்பத்துக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.